வணக்கம் அன்பர்களே, நான் பாரம்பரிய ஜோதிடர் ப. ரவிக்குமார். இப்போ நாம் பார்க்கக்கூடிய ஒரு தலைப்பு பார்த்தீங்கன்னா, அக்டோபர் மாதத்துக்கு உண்டான மாத பலன்களை பற்றி தான் இந்த காணொலியில் பார்த்துட்டு இருக்கிறேங்க. பொதுவாக கன்னி ராசி அப்படின்னா புதனுடைய ராசி தான் இந்த கன்னி ராசி. புத்திக்காரகன், ஞானக்காரகன், அறிவுக்காரகன், அதை விட கல்விக்கு அதிபதி யாருன்னா புதன் பகவான் தான். அந்த புதன் பகவான் இந்த மாதம் பிறக்கும்போது தன் சொந்த வீட்டிலேயே வர்றது இது உங்களுக்கு ஒரு அற்புதமான ஒரு வாய்ப்பு. ஏன்னா இந்த மாதம் 3ஆம் தேதி தான் கன்னி ராசியிலிருந்து துலா ராசிக்கு பெயர்ச்சாகிறார். அப்ப இந்த மாதம் பிறக்கும்போது தன்னோட ராசிக்கு அதிபதி தான் வீட்டிலேயே, அது குறிப்பா உச்சமடைஞ்சு ஆட்சியா வரக்கூடிய புதன் தான் சொந்த வீட்டிலேயே இந்த மாசம் பிறக்கும்போது வர்றது உங்களுக்கு ஒரு சமபலத்தை தராரு. அப்படி வரக்கூடிய இந்த புதன் பகவான் அது சாதாரணமா வரல, புதன் ஆதித்ய யோகத்துல தான் இந்த மாதம் உங்களுக்கு பிறக்கப்படுது. ஏன்னா உங்க ராசியில தான் இப்ப சூரியனும் புதனும் இணைஞ்சி புதன் ஆதித்ய யோகத்தை கொடுக்கிறார். அப்ப 3ஆம் தேதி வரைக்கும் பாத்தீங்கன்னா இந்த புதனும் சூரியன் இணைஞ்சு புதன் ஆதித்ய யோகத்தை கொடுக்கிறாரு. 3ஆம் தேதி என்னைக்கு பண்றாருன்னா இந்த புதன் பகவான் அதாவது உங்க ராசியிலிருந்து அடுத்த ராசிக்கு துலா ராசிக்கு பெயர்ச்சாகிறார். அப்போ உங்க ரெண்டாவது ராசின்னு சொல்றது என்ன, தனஸ்தானம் குடும்பஸ்தானத்துக்கு பெயர்ச்சாகிறார். அப்ப கல்வி ஸ்தானத்துக்கு அதிபதி குடும்பஸ்தானத்துக்கு போகும்போது இப்ப நிறைய பாத்தீங்கன்னா இந்த கன்னி ராசிக்காரங்களுக்கெல்லாம் பாத்தீங்கன்னா இந்த படிச்சுட்டு நல்ல வேலை இல்லாம, வேலை இருந்தும் நல்ல சம்பளம் இல்லாம, வேலையும் சம்பளம் இருந்து சாதிக்க முடியாம ஏன்டா பிறந்தோம் அப்படின்ற மாதிரி வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்கக்கூடிய கன்னி ராசிக்காரங்களுக்கு 3ஆம் தேதிக்கு மேல பாத்தீங்கன்னா நிச்சயமா உங்களுக்கு வந்து உங்களோட வாழ்வாதாரம் நல்லா இருக்கும். அப்பதான் இந்த நீங்க எடுத்த உங்களுடைய இந்த ஆர்டர், பொதுவாகவே நம்ம மனசுக்குள்ள எடுக்கிற நிறைய ஒரு ஆர்டர் எடுப்போம். இப்படி இருந்தா பரவாயில்லையே, இப்படி இருந்தா நல்லா இருக்குமே, இப்படி போனா நம்ம சாதிக்கலாம், இப்படி இருந்தா நம்ம வாழ்க்கையில முன்னேறலாம். நமக்கு நாமளே பார்த்துட்டுனா நிறைய ஒரு வழி பாதை அமைச்சு போயிட்டு இருப்போம். அது நடக்குதோ இல்லையோ போய் பார்க்கலாம் அப்படின்ற மாதிரி இருப்போம். அப்படி இருக்கக்கூடிய கன்னிராசிக்காரங்களுக்கு 3ஆம் தேதிக்கு மேல புதன் பகவான் ஜென்மத்தில இருந்து, அதாவது ஆட்சியா இருந்து ரெண்டாம் இட குடும்பஸ்தானம், அது தனஸ்தானத்துக்கு போகக்கூடிய காலகட்டம் நிச்சயமா. அடுத்தது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 24 தேதி வரைக்கும் சூப்பரா இருக்கும். ஏன்னா 24 தேதி வரைக்கும் 3ஆம் தேதியிலிருந்து 24ஆம் தேதி வரைக்கும் பார்த்தா புதன் பகவான் துலா ராசியில தான் இருப்பார். 24ஆம் தேதி மீண்டும் என்ன பண்றாருன்னா துலா ராசியிலிருந்து அடுத்தது வந்து விருச்சிக ராசிக்கு பெயர்ச்சாகிறார். இந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னா நிச்சயமா கன்னிராசிக்காரங்களுக்கு புதன் பகவான் கண்டிப்பா சப்போர்ட் பண்ணுவார். ஏன்னா தனஸ்தான குடும்பஸ்தானத்திலிருந்து தைரியஸ்தானத்துக்கு போறது கூட உங்களுக்கு ஒரு நல்ல பலம் தான். அப்ப நீங்க ரெண்டா பிரிச்சுக்கோங்க. 3ஆம் தேதி வரைக்கும் அவர் வந்து ஆட்சியா இருக்கிறாரு, புதன் ஆதித்ய யோகத்தில் இருக்கிறாரு.
3ஆம் தேதியிலிருந்து 24ஆம் தேதி வரைக்கும் பார்த்தா அவர் தனஸ்தானத்தில் இருக்கிறாரு. 24ஆம் தேதியிலிருந்து 31ஆம் தேதி வரைக்கும் பார்த்தா தைரியஸ்தானத்துக்கு போறாரு. அப்ப இந்த 3 காலகட்டம் பார்த்தீங்கன்னா கன்னி ராசிக்காரங்களுக்கு ஏதோ ஒரு வடிவத்துல உங்களுக்கு கண்டிப்பா சப்போர்ட் பண்ணுவார். புரியுதுங்களா? புரிதல், உங்களுடைய தேடல் நல்லா இருந்தா, அந்த தேடல் உங்க ஜாதகத்துல அந்த வாய்ப்பு இருந்தா நிச்சயமா உங்களுக்கு அதுக்கு தகுந்த பலன்களை கொடுத்தே தீர்வார். ஒன்னாச்சுங்களா? அது போக பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு 2ஆம் இடம், அது போக 9ஆம் இடம், 2ஆம் இடம் தனஸ்தானத்துக்கும் 9ஆம் இடம் பாக்கியஸ்தானத்துக்கும் அதிபதி யாருன்னு பார்த்தா சுக்கிர பகவான். சுக்கிர பகவான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்க ராசிக்கு இப்ப எத்தனாம் இடத்துல உட்கார்ந்துருக்கிறாரு? 12ஆம் இடத்துல உட்கார்ந்துருக்கிறாரு. 12ஆம் இடத்துல உட்கார்ற கிரகம் நல்லது பண்ணுவாரா? கண்டிப்பா நல்லது பண்ண மாட்டார். அப்போ 9ஆம் தேதி வரைக்கும் பார்த்தீங்கன்னா சுக்கிரன் போய் 12ஆம் இடத்துல இருந்து 9ஆம் தேதி தான் அடுத்தது சுக்கிரன் வந்து உங்க ராசிக்கு வராரு. இந்த மாதம் பிறக்கும் போது சுக்கிரன் வந்து சிம்ம ராசியில தான் வராரு. அப்போ 9ஆம் தேதி தான் சிம்ம ராசியிலிருந்து கன்னி ராசிக்கு சுக்கிரன் வராரு. ஜென்மத்துக்கு வரும்போது சுக்கிரன் வரும்போது இது யாருக்கு நல்ல பலத்தை தராரு? தாய்க்கு பலம் கொடுக்கிறாரு மற்றும் மனைவிக்கு பலன் கொடுக்கிறாரு. சரிங்களா? 9ஆம் தேதிக்கு மேல மனைவிக்கோ தாய்க்கோ ஏதாவது ஒரு எதிர்பார்ப்பு, ஒரு ஹாஸ்பிட்டல் விஷயமாவோ, தொழில் விஷயமாவோ, குடுக்கல் வாங்கல் விஷயமாவோ, பணம் விஷயமாவோ, இடம் விஷயமாவோ, குறிப்பா ஒரு ஹெல்த் விஷயமாவோ எதிர்பார்க்கிற மாதிரி இருந்தா 9ஆம் தேதிக்கு மேல நல்லா இருக்கும். தாய் மற்றும் மனைவிக்கு நல்லா இருக்கும். அது போக இந்த வண்டி வாகனம் வாங்கலாமா, மாத்தலாமா, புதுப்பிக்கலாமா இப்படியெல்லாம் நினைச்சீங்கன்னா 9ஆம் தேதி வரைக்கும் எதுவும் செய்ய வேண்டாம். 9ஆம் தேதிக்கு மேல செஞ்சுக்கோங்க. ஏன்னா சுக்கிரன் வந்து 12ஆம் இடம் விரயஸ்தானத்திலிருந்து உங்க ஜென்மத்துக்கு வந்தாருன்னா மட்டும்தான் சப்போர்ட் பண்ணுவார். 12ஆம் இடம்ன்றது விரயஸ்தானம். பொதுவாக 12ஆம் இடத்துல உட்கார்ற எந்த கிரகம் வேலை செய்ய மாட்டார். சுக்கிரன் வந்து உங்களுக்கு 12ல இருக்கிறதுனால 9ஆம் தேதி வரைக்கும் உங்க மைண்டே வேலை செய்யாது. பொதுவாகவே ஏதோ ஒரு குழப்பத்துல தான் இருப்பீங்க. சரிங்களா? அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா தைரியஸ்தானத்துக்கு அதிபதியும் 8ஆம் இடம் ஆயுள் ஸ்தானத்துக்கு அதிபதி யாருன்னா செவ்வாய் தான். அந்த செவ்வாய் யாருன்னா மங்களக்காரகன். ஒரு மனிதனுக்கு ஒரு ஜாதகத்துல செவ்வாய் நல்லா இருந்தா மட்டும்தான் இந்த கடன் பிரச்சனை எல்லாம் வெளியில் வர முடியும். இல்லை அப்படின்னா கடன் பிரச்சனை கழுத்து பிடிக்கிற மாதிரி கண்டிப்பா இருக்கும். அப்போ உங்க ராசிக்கு செவ்வாய் எங்க இருக்கிறாரு? உங்க ராசிக்கு 2வது வீட்டில் இருக்கிறார், துலா ராசியில் இருக்கிறார். அப்ப செவ்வாய் 2ஆம் இடத்துல இருக்கும்போது என்ன பண்ணுவார் அப்படின்னா, இன்னைக்கு 1 லட்ச ரூபாய் கடனுக்கு 2 லட்ச ரூபாய் வாங்குற மாதிரி இருக்கு, 2 லட்ச ரூபாய் கடனுக்கு 3 லட்ச ரூபாய் வாங்குற மாதிரி இருக்கு. இதே சுச்சுவேஷனை தான் உங்களுக்கு கிட்டத்தட்ட பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 2-2.5 வருட காலமாகவும் இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா கன்னிராசிக்காரங்களுக்கு ஏகப்பட்ட ஒரு போராட்டம். குறிப்பா பார்த்தா இந்த ஒரு 6 மாச காலமாவே ரொம்ப கஷ்டம் தான் நான் சொல்லுவேன். சரிங்களா? ஏன் இந்த 6 மாசமா கஷ்டம் அப்படின்னு நம்ம சொல்றோம்னா, கன்னி ராசிக்காரங்களுக்கு இப்ப கண்டக சனி நடந்துட்டு இருக்குது.
கண்டதும் தண்டம் பண்ணி கைப்பொருள் விரயம் பண்ணி பண்டவோர் நாட்டை விட்டு வனவாசம் போகாத கொடுமையா கிட்டத்தட்ட இந்த மார்ச் 29ல இருந்து உங்களுடைய நிலைமை 4 காசு கடன் வாங்கி தான் பொழப்ப தள்ளுற மாதிரி இருக்கு, இருப்பு வச்சு தான் வாழ்ற மாதிரி இருக்கு. சரிங்களா? அதே சமயத்துல பார்த்தா 4ஆம் இடம் சுகஸ்தானத்துக்கும் மாதிரஸ்தானத்துக்கு அதிபதி, 7ஆம் இடம் அப்படின்னு பார்த்தா இன்னைக்கு கலஸ்தரஸ்தானத்துக்கு அதிபதி குரு பகவான். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குரு பகவான் எங்க இருக்கிறாருன்னு பார்த்தா இன்னைக்கு கன்னி ராசிக்கு பொதுவாகவே பாருங்க, இன்னைக்கு அதாவது அதிபதி வீட்டுல மிதுன ராசியில தான் இருக்கிறார். அப்ப அந்த மிதுன ராசியில இருக்க வேண்டிய குரு பகவான் அடுத்தது இந்த மாதம் 17ஆம் தேதி என்ன பண்றாருன்னா மிதுன ராசியிலிருந்து கடக ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார், அதாவது அதிசாரம் ஆகிறார். அப்ப 10ஆம் இடத்துல இருந்த குரு பகவான் 11ஆம் இடத்துக்கு வர்றாரு. பொதுவா பாருங்க, 10இல் குரு இருந்தால் பதவி கூட பறிபோகும்ட்டான். அப்ப 10ல குரு இருக்குங்களா? நான் வந்து நல்ல போஸ்டிங்கில் இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிக்கக்கூடிய ராசிக்காரங்களுக்கு கண்டிப்பா கவனமா இருக்கணும். ஏன்னா 17ஆம் தேதி வரைக்கும் 10ல குரு இருக்கிறார். அதனால பதவி, பட்டம், ப்ரமோஷன், தொழில் ரீதியா வேலை செய்யற இடத்துல கொஞ்சம் கவனமா இருக்கிறது நல்லது. ஏன்னா 17ஆம் தேதி என்ன பண்றாருன்னா அடுத்ததுன்றது கட்ட பார்க்கும்போது மிதுனத்திலிருந்து கடக ராசிக்கு குரு பகவான் அதிசாரமாகிறார். அப்போ உங்களுக்கு 10ஆம் இடத்துல இருந்து 11ஆம் இடம் வராரா? அப்ப கன்னி ராசிக்காரங்களுக்கு அப்பதான் உங்களோட அந்த பேங்க் பிரச்சனை, டாக்குமெண்ட் பிரச்சனை, அலுவலக பிரச்சனை, ரெண்டாவது ப்ரமோஷன், சம்பள உயர்வு, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு மாற்றங்கள் கண்டிப்பா காட்டுவார். ஏன்னா குரு தான் ஒரு ராசிக்கே நல்லது பண்றவர். பொதுவா எல்லாத்துக்குமே குரு வந்து பார்த்தா கோடி நன்மைன்னு சொல்லுவாங்க. 10ல் இருக்கிற குரு வந்து 11ஆம் இடத்துக்கு வராரு. அதிசாரம் ஆகிறதுனால எனக்கு தெரிஞ்சு உங்களுக்கு 17ஆம் தேதிக்கு மேலதான் உங்க ராசிக்கு நல்லா இருக்குது. சரிங்களா? அது மாதிரி பார்த்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு 5ஆம் இடம் உங்களுக்கு புத்திரஸ்தானத்துக்கும் 6ஆம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய இன்னைக்கு ரோகஸ்தானத்துக்கும் அதிபதி யாருன்னா சனிதான். சனி பகவான் குறிப்பா உங்களுக்கு வந்து இப்ப 7ல இருக்கிறார். 7ஆம் இடத்துல சனி இருக்கிறதுனால சனியுடைய பார்வை 3, 7, 10ஆம் இடம் 3 ராசி பார்ப்பாரு. அப்ப மீனத்திலிருந்து அதாவதுன்றது 3ஆம் இடமா ரிஷப ராசி, 7ஆம் இடமா கன்னி ராசி, 10ஆம் இடமா தனுசு ராசி பார்க்கிறாரு. அப்ப சனி பகவான் உங்க ராசி 7ஆம் இடமா பார்க்கறதுனால சனி பகவான் திருமணத்துக்கு தான் உங்களுக்கு சப்போர்ட் பண்றாரு. குறிப்பா வந்து பார்த்தீங்கன்னா 7ஆம் இடத்துல இருக்கிறதுனால, அதாவது கண்டக சனி இருக்கிறதுனால ஹெல்த் மட்டும் நீங்க கொஞ்சம் கவனமா பார்த்துக்கணும். ஏன்னா கடந்த இந்த 6 மாச காலமாவே பார்த்தீங்க அப்படின்னா அடிபடுறது, காயமாகிறது, தையல் போடுறது, கட்டு கட்டுறது, உடம்பு சரியில்லை, ஹாஸ்பிட்டலு, மருந்து மாத்திரை, உடல் உபாதைகள், இந்த மாதிரி ஒவ்வொன்றும் வந்து வந்து போயிட்டு தான் இருக்கும். சரிங்களா? அப்படி இருந்தாலும் இப்ப சனி பகவான் வக்கரத்தில் இருக்கிறதுனால இப்ப நவம்பர் 28 வரைக்கும் உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, ஓரளவுக்கு நல்லா தான் இருக்குதுங்க. சரிங்களா? இப்படி இருக்கும்போது அடுத்தது உங்களுக்கு 12ஆம் இடத்துக்கு அதிபதி சூரிய பகவான். இப்ப பொதுவாக 12ஆம் இடத்துக்கு அதிபதி சூரிய பகவான் உங்க ஜென்மத்தில் இருக்கிறதுனால உங்களுக்கு 18ஆம் தேதி வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா சூரியன் என்ன பண்ணுவார் அப்படின்னா இந்த வர வேண்டிய இந்த காசு பணம், அதாவது சீட் போட்டிருக்கிறேங்க, ரெண்டாவது வந்து நான் பேங்க் லோன் கேட்டிருக்கிறேங்க, எனக்கு ஒரு இடத்துல நான் கடன் கேட்டிருக்கிறேங்க, எனக்கு ஏதோ ஒரு சுச்சுவேஷனில் 4 காசு நான் எதிர்பார்க்குறேன் அப்படின்னு பார்த்தா 18ஆம் தேதி வரைக்குமே கொஞ்சம் தாமதப்படுத்துவோம். ஆனால் அதுக்காக உண்டான ரிஸ்க் ரொம்ப எடுக்க வேண்டாம். ஏன்னா ஜென்மத்தில் இருக்க வேண்டிய சூரிய பகவான் அடுத்தது வந்து துலா ராசிக்கு போனாருன்னா நிச்சயமா நல்லா இருக்கும் 18 தேதிக்கு மேலே. சரிங்களா? அதனால கன்னி ராசிக்காரன் பொறுத்த வரைக்கும் எனக்கு தெரிஞ்சு என்னன்னா பொறுமை கடைபிடிங்க. அதே மாதிரி உங்களுக்கு கண்டகச்சனி இருக்கிறதுனால எதுவுமே எடுத்துமா கமுத்துமான்னு செய்ய வேண்டாம். ஒரு தொழிலை செஞ்சுட்டு இருக்கீங்களா இல்லை செய்ய போறீங்களா, அதுக்கு முன்னாடி நம்ம ஜாதகத்தை ஒரு தடவை பார்த்துட்டு இது செய்யலாமா வேண்டாமா, ஏன்னா இதனால நம்ம பிள்ளைங்களோட படிப்பு நல்லா இருக்குமா, நம்மளோட வேலை வாய்ப்பு நல்லா இருக்குமா, நம்மளோட வாழ்வாதாரம் நல்லா இருக்குமா, நம்மளோட வளர்ச்சி நல்லா இருக்குமா, ஒரு தடவை பார்த்துட்டு செய்யறது உங்களுக்கு நல்லது. சரிங்களா?